சின்ன சின்ன தோசை, சிங்கார தோசை, வட்ட வட்ட தோசை, வடிவான தோசை. சட்டினியை தொட்டு தின்றுவிட ஆசை, மிளகாய் பொடி வைத்து முழுங்கிவிட ஆசை, நல்லெண்ணெய் ஊற்றி நன்கு தின்ற ஆசை. சின்ன சின்ன தோசை, சிங்கார தோசை, வட்ட வட்ட தோசை, வடிவான தோசை. சாம்பாரை ஊற்றி சாப்பிடவும் ஆசை, சாம்பாரை ஊற்றி சாப்பிடவும் ஆசை, குருமாவை தொட்டு கொண்டு விட ஆசை. சின்ன சின்ன தோசை, சிங்கார தோசை, வட்ட வட்ட தோசை, வடிவழகு தோசை. நன்றி, வணக்கம். உலகன் தொலைக்காட்சிக்காக ஆசான் செந்தமிழ்ச்செழியன்.